வணக்கம் சென்னை எழிலக வளாகத்தில் கவன ஈர்ப்பு பெருந்திரல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் இதில் ஈடுபட்டனர் இதில் பிரதான கோரிக்கைகளான பழைய ஓய்வூதிய திட்டம் மீட்பு சரண்டர் மீட்பு கிராம உதவியாளர் உரிமை தொகை மீட்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் பாதுகாப்பு நில அளவர் பணி சுமை நேரடி நியமனம் பதவி உயர்வு குடிமைப்பணி உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்

நில அளவைத்துறை சங்கத்தின் தலைவர் மகேந்திரகுமார் அவர்கள் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசுக்கு எடுத்துரைத்தார் செய்தியாளர்களிடம் பேசிய எஃப்இடிஆர்ஏ ஒருங்கிணைப்பாளர் ஆர் சையத் அபுதஹீர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது எங்களுடைய பதினைந்து அம்ச கோரிக்கையினை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் வருவாய் துறையினரின் பணிகளானது கிராம உதவியாளர் பணி முதல் மாவட்ட வருவாய் அலுவலர் வரை இந்த நிர்வாகத்தில் பணி சுமையானது அதிக அளவில் உள்ளது கிராம நிர்வாக அலுவலர்கள் பணியில் உயிருக்கு பாதுகாப்பில்லை இதனை அரசு கண்டுகொள்வதில்லை இந்த பணியிலிருந்து முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பதவி உயர்வு பெறும் பொழுது முதுநிலை நிர்ணயிக்கும் விதியை மீறி அநீதியானது இழைக்கப்படுகின்றது இதனை கேட்கும் பட்சத்தில் நீதிமன்றம் செல்லுங்கள் என நிர்வாக தீர்வுக்கான வாய்ப்பு இருப்பதை கைவிட்டு அலட்சியமாக கூடுதல் ஆணையர் பதிலளிக்கிறார் ஒரு சில நேரங்களில் எங்களிடம் பேசுவதற்கு ஆணையர் விரும்புவதில்லை எங்களிடம் பேசுவதற்கு தான் அவர் பணியில் இருக்கிறார் என்பதையே மறந்து செயல்படுகிறார் துறை ரீதியான அமைச்சரிடமும் முறையான பதில் இல்லாததன் விளைவாகவே இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம் என்று அவர் கூறினார் தொடர்ச்சியாக அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை இந்த அரசு கேட்காத பட்சத்தில் தேர்தலில் வரக்கூடிய சூழலில் அரசு ஊழியர்களின் கோபத்தினை ஓட்டுகளாக வெளிப்படுத்தக்கூடும் என்பதை அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் மாநிலம் தழுவிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய பெடரா கூட்டமைப்பின் சார்பாக பன்னிரண்டு சங்கங்களின் உறுப்பினர் சங்கங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் ஒன்று சேர்த்து பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழக அரசும் வருவாய் நிர்வாக ஆணையரும் வருவாய்த்துறை செயலாளரும் எங்களுடைய கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து பேசி அனைத்து கோரிக்கைகளின் மீது ஒரு நல்லதொரு தீர்வினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம் குறிப்பாக கிராம உதவியாளர் முதல் முதல் மாவட்ட வருவாய் அலுவலர் வரை அனைத்து நிலைகளிலும் பல்வேறு கோரிக்கைகள் நிலுவையாக இருந்து கொண்டிருக்கின்றது ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலர்கள் அலுவலர்களுடைய கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் இந்த புதிய ஓய்வூதியத் திட்டம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றையெல்லாம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதியத் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் சரண்டர் விடுப்பு உரிமையை மீண்டும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வைத்துள்ளோம் அதே அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் கவுன்சிலிங் முறையை அமல்படுத்த வேண்டும் ஊதிய முரண்பாடுகளை கலந்திட வேண்டும் நில அளவை நில அளவர்களிலும் வருவாய்த்துறை அலுவலர்களிலுமே நிற நிறைய ஊதிய முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது அதேபோல போல் வருவாய்த்துறையை வந்து தனித்துறையாக இது வந்து பே பேரிடர் மேலாண்மை மற்றும் அனைத்து விதமான பணிகளையும் கை கொண்டு வருவதால் இந்த துறையை சிறப்பு துறையாக அறிவித்து மேம்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைத்து நிலை அலுவலர்களிடம் இருந்து வருகிறது அந்த கோரிக்கையை மாண்பு மிக முதல்வர் அவர்கள் பரிசீலனை செய்து இந்த கடுமையான பணியை அந்த ஹசாடஸ் நேச்சர் என்று சொல்வார் இந்த வேலையிலுடைய பனி கருத்தில் கொண்டு அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் ஒரு மேம்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும் சிறப்புத்துறையாக துறையாக அறிவித்து மேலும் எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளின் மீது வருவாய் நிர்வாக ஆணையரும் ஒரு கூட்டுமன்ற கூட்டத்தினை அழைத்து பேசிய எங்களிடம் கூட்டுமன்ற கூட்டத்திலே அனைத்து கோரிக்கைகளுக்கும் விரைவில் ஒரு இறுதி தீர்வினை எட்டித்தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் அவர்கள் இதை இந்த கருத்திலே வந்து சொல்வது தவறு என்றே நாங்கள் கருதுகிறோம் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களே மாண்புமிகு தமிழக முதல்வர் வைத்த பல்வேறு திட்டங்களை இப்போது செயல்படுத்தி வருகிறார்கள் உதாரணத்திற்கு விடிகள் மகளிர் பேருந்து உள்ளிட்ட பல்வேறு புதிய திட்டங்கள் அனைத்தும் கடுமையான நிதி சூழல் சிக்கலிலும் கூட இப்போது அந்த திட்டத்தை அடுத்து இப்போ மகளிருக்கு மட்டும் வழங்கக்கூடிய அடுத்து ஊனமற்றவர்கள் வயதானவர்கள் என்று விரிவுபடுத்துவதாக சொல்லியிருக்கிறார்கள் அப்போ நிதி சுமை எங்கு சென்று விட்டது இப்போ இந்த தம் மேற்கு வங்கமும் தமிழ்நாடு ஆகிய இரு மாநிலங்கள்தான் அரசு ஊழியர்களிடம் வசூல் செய்த அந்த பழைய ஓய்வு திட்டத்திற்கான பங்களிப்பு திட்டத்தை தங்களிடமே வைத்துள்ளன இவர்களை விட ஒப்படைக்கவில்லை என்னும் அந்த நிதியை அப்படி இருக்க சூழ்நிலையில் இதை விரைவாக அமல்படுத்துவதால் அவர்களுக்கு ஒரு லகுவான வழியாக இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் எல்லாருக்கும் எல்லாமுமான திராவிட மாடல் ஆட்சி என்று முன்மாதிரி மாடல் என்று சொல்லுகின்ற தமிழக முதல்வர் அவர்கள் தாயில்லத்தோடு பரிசீலனை செய்து சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தவாறு பழைய உதவித்திட்டத்தை அமல்படுத்துவது ஒன்றை தீர்வாக இருக்கும் இது நிதி சுமை என்பது ஏற்புடையதல்ல இந்த கவன ஈர்ப்பு பெருந்துரை ஆர்ப்பாட்டத்தில் பி சுந்தரராஜன் பி வி ஆனந்த் ஆர் ஜெயகணேஷ் ஆர் முனியப்பன் வே மகேந்திரகுமார் ராமச்சந்திரன் ஆர் அருள்ராஜ் ஆர் முருகன் எஸ் தில்லை கோவிந்தன் எஸ் மணிகண்டன் எஸ் கணேஷ்வதி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஊழியர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்